அங்கே உள்ள அம்ப்ட் வடக்க கம்மட்டி எல்லாம் இங்க வந்துட்டேல அப்ப அங்க யாராடா இருக்குறா ஆமா தமிழ் தெரியுமா உனக்கு தமிழ் தெரியாதண்ணா ஓ அப்ப இது மட்டும் எப்படி பேசுற இது மட்டும் தெரியும் ஓ ஏய் இது மட்டும் அபரா தெரியும் கேட்டா மட்டும் பேசுவேன் அட நான் போற கொஞ்சம் கொஞ்சம் தெரியண்ணா ரைட்டு நீ தமிழ்நாட்டை எடுத்து விடுவாளா இந்த மாதிரி எதுனா போக முடியுமா இந்த காலத்துல மிஸ்டர் கால வர்றாங்க தும்மூர் தானே மிஸ்டர் கால விட்டு மெசேஜ் வேற பண்ணிருக்காங்க இங்கிலீஷா மிஸ்டர் அனில் குண்டே இங்க வாங்க உங்க தம்பி ஏதாவது மெசேஜ் பண்ணிருக்கான் படிச்சு சொல்லுங்க அண்ணா எங்க அண்ணனுக்கு தெரியாம ஒரு ஜிபி டேட்டா போட்டுடணும் அவன் எனக்கு தெரியாம டேட்டா போட்டு சொல்லியிருக்காயா ஓ அப்படியா கண்ணு தான் தூங்க